உங்களுடைய ஹோட்டல் கடைக்கு விறகடுப்பு ஒரு rocket stove நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா அந்த வாங்கக்கூடிய அந்த விறகடுப்புல வந்து தரமான ஒரு பொருளா இருக்கணும். நீங்க கொடுக்கக்கூடிய அந்த காசுக்கு அது ஒருத்தான ஒரு பொருளா இருக்கணும். அந்த விறகு எரியக்கூடிய இன்னர் ரவுண்டு திக்னஸ் டுவெல் எம்எம் இருக்கணும். கம்பல்சரியா நம்ம டென் எம்எம் இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். அந்த விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் த்ரீ எம்எம் இருக்கணும். சைஸ் கெப்பாசிட்டி மாறி மாற மோட்டரோட ஆர்பிஎம் ஸ்பீடும் உங்களுக்கு மாறிட்டே இருக்கணும். மூணு கிலோ சமைக்கக்கூடிய அடுப்புக்கு ஐயாயிரத்தி எழுநூறு ஆர்பிஎம் ஸ்பீட்ல உங்களுக்கு கொடுக்கணும் மோட்டர். முப்பது கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்புக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் ஸ்பீட்ல மோட்டர் கொடுக்கணும். இப்போ நம்ம முப்பது கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு நம்ம எரிக்கிற வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இதுல வந்து எந்த அளவுக்கு ஹைஃபையா இருக்குன்னு பாத்துக்கோங்க. நீங்க எந்த இடத்துல அடுப்பு வாங்கினாலும் சரி, அடுப்புக்கு வேரண்டி இருக்கா கேட்டுக்கோங்க, மோட்டருக்கும் வேரண்டி கேட்டுக்கோங்க. கம்பெனி ஜிஎஸ்டி அப்ரூவ்டா ரன் பண்ண கம்பெனியா பாத்துக்கோங்க. நம்முடைய arrahman கம்பெனியில் ரெடி பண்ண பொருள் அனைத்தையுமே பெஸ்ட்டாகவும் குவாலிட்டியாகவும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டில் இல்லாமல் அதர் ஸ்டேட்டும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெளிநாட்டுக்கும் நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம கம்பெனி ஜிஎஸ்டி அப்ரூவ்டா நம்ம கம்பெனி ரன் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு மோட்டருக்கு வேரண்டி கொடுக்குறோம், அடுப்புக்கும் நம்ம வேரண்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.